கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் தமிழ்நாட்டின் காரைக்குடி அருகே சிறுகூடல்பட்டி என்ற ஊரில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் சமூகத்தைச் சேர்ந்த சாத்தப்ப செட்டியார், விசாலாட்சி ஆச்சி தம்பதியினருக்கு எட்டாவது மகனாக பிறந்தார். இவருக்கு 10 உடன் பிறந்தோர் உள்ளனர். சிறு வயதில் சிகப்ப ஆச்சி மறைவு டிசம்பர் 25, 1958 என்பவர் 7000 ரூபாய்க்கு தத்தெடுத்தார். அதன் பிறகு அவர் நாராயணன் என்ற பெயரில் வாழ்ந்தார். கல்வி வேலை. கல்வி சிறுகூடல்பட்டியில் தொடங்கி அமராவதிபுத்தூர் உயர்நிலைப் பள்ளியில் 8ஆம் வகுப்பு வரை படித்தார். 1943 திருவொற்றியூர் ஏஜாக்ஸ் நிறுவனத்தில் வேலைக்கு சேர்ந்தார். அப்போது பத்திரிகை ஆசிரியராக பணியாற்றும் போது கண்ணதாசன் என்ற புனை பெயரை வைத்துக் கொண்டார். அரசியல் பயணம். கண்ணதாசன் ஆரம்பத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் இருந்தார். 1961 ஏப்ரல் 9ஆம் தேதி கருத்து வேறுபாடு காரணமாக கட்சியை விட்டு வெளியேறினார். பின்னர் EVK சம்பத்துடன் இணைந்து தமிழ் தேசிய கட்சியை துவக்கினார். சில வருடங்களில் தமிழ் தேசிய கட்சி காங்கிரசுடன் இணைந்தது. காங்கிரஸ் பிளவுபட்ட போது இந்திரா காந்தியின் பக்கம் நின்றார். இதுவே இன்று உள்ள இந்திய தேசிய காங்கிரசின் ஒரு அங்கமாக மாறியது. கண்ணதாசன் ஒரு உண்மையை உணர்ந்தால் எந்த கட்சியிலிருந்தாலும் விலகிவிடுவார். இதுவே அவரது தனித்தன்மை. இறப்பு. உதவாத பல பாடல் உணராதோர் மேற்பாடி ஓய்ந்தனையே பாழும் மனமே. 1981 ஜூலை 24ஆம் தேதி உடல்நலக் குறைவு காரணமாக சிகாகோ நகர மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். 1981 அக்டோபர் 17 சனிக்கிழமை இந்திய நேரம் 10:45க்கு இறந்தார். அக்டோபர் 20 அமெரிக்காவில் இருந்து அவரது உடல் சென்னைக்கு கொண்டு வரப்பட்டது. இலட்சக்கணக்கான மக்கள் இறுதி அஞ்சலி செலுத்தினர். அக்டோபர் 22 அரசு மரியாதையுடன் அவரது உடல் எரியூட்டப்பட்டது. மேனேஜர் கண்ணதாசன். கண்ணதாசன் ஐ கடுமையாக விமர்சித்தவர். ஆனால் மேனேஜர் தனது திறமைக்கு மதிப்பு கொடுத்து 1978ஆம் ஆண்டு தமிழக அரசவை கவிஞராக நியமித்தார். தமிழ்நாடு அரசு கவியரசு கண்ணதாசன் நினைவாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் புதிய பேருந்து நிலையம் அருகில் கவியரசு கண்ணதாசன் மணிமண்டபம் அமைத்துள்ளது. இந்த மணிமண்டபம் 84 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டது. 1981 முதல்வர் மேனேஜர் அறிவிப்பு. 1990 முதல்வர் கலைஞர் கருணாநிதி அடிக்கல் நாட்டினார். 1992 முதல்வர் ஜெயலலிதா திறந்து வைத்தார். மணிமண்டபத்தின் சிறப்பம்சங்கள். 2 தளங்கள் கொண்ட கட்டிடம். முதல் தளத்தில் 2400 நூல்களுடன் நூலகம். மேல் தளத்தில் அரங்கம் கவியரசு சிலை, கவியரசு வாழ்க்கை வரலாறு புகைப்பட கண்காட்சி. கண்ணதாசனின் கடைசி பாடல் கண்ணே கலைமானே மூன்றாம் பிறை திரைப்படம். கண்ணதாசனின் இயற்பெயர் முத்தையா. இவர் தமிழ்நாட்டின் காரைக்குடி அருகே சிறுகூடல்பட்டி என்ற ஊரில் நாட்டுக்கோட்டை.